இந்த ஆர்ஐ விஓவும் அனாவசியமாக என்னை கேவலமாக பேசி, ஏ ஜாதியெல்லாம் சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலப்படுத்தி பேசி அடிக்காத குறை அடிக்கவே வந்துட்டாருன்னு வச்சுக்கோ. நான் யார் வேலைக்காரனை, என்னை வேலை வாங்க வந்துக்கிறியா உங்க நான் போடா வெளியே தேய்ச்சிட்டான். என்னை இதுவரையிலும் என் வாழ்நாளில் என்ன என்ன எங்கள் வீட்டில் குடும்பத்தில் கூட பெரிய கூட பேசுறது கிடையாது. இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஐயா. நான் ஜாதியில் இழிவுபடுத்தி பேசினார் ஐயா. என்னுடைய பேர் வேணுகோபால். எனக்கு எண்பத்தி ஆறு வயதாயிடுச்சு. என்னுடைய தாயினுடைய பாட்னார் வந்து இறந்துட்டார். இறந்து காலதாமதமானாலும் நான் உடனே டிஆருக்கு இது சம்மந்தமாக மனு கொடுத்தேன், இறப்பு சான்று கோரி. அவரும் அதை ஏற்றுக்கின்னு திருவொற்றியூர் வட்டாட்சியருக்கு ஒரு மனு கொடுத்தார். கொடுத்து உடனே அவரை விசாரணை பண்ணி எனக்கு தகவலை அனுப்புங்கன்னு சொன்னார் அவர். அதன் பிறகு தாசில்தாரை வந்து போய் பார்த்தேன், பார்க்க சொன்னாங்க, பார்த்தேன். ஆனாலும் தாசில்தார் வந்து என்ன சொல்லிட்டாரு, ஐயோ அனுப்பிச்சிருக்கிறாங்க, நீ போய் அந்த ஆர்ஐயும் விஓவும் போய் பாரு, அவங்க தான் எனக்கு விஷய தகவல் அனுப்பணும் அப்படின்னாரு. அதேமாதிரி அவங்கள போய் பார்த்தேன் ஐயா. பார்த்தா அந்த ஆர்ஐ விஓவும் அனாவசியமாக என்னை கேவலமாக பேசி ஜாதியெல்லாம் சொல்லி ஏ ஜாதியெல்லாம் சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலப்படுத்தி பேசி அடிக்காத குறை அடிக்கவே வந்துட்டாருன்னு வச்சுங்க. முகத்தோட முகம் கொண்டு வந்து ஒரு அனல் பறக்கிறன்ற முக பாவனை வந்துட்டேன். இது விஷயமா போய் தாசில்தார்கிட்ட சொன்னேன். விசாரிக்க மாட்டாரு, நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பர் எடுத்துன்னு அவங்க கையில் கொடு அப்படின்னாரு. அந்த லேடி இருந்தாங்க ஒரு அம்மா, அது நம்பர் எடுத்துன்னு கொடுத்தேன் அவர்களை. கொடுத்த ஒன்று ஏகப்பட்ட வசனம், யார் வேலைக்காரனை, என்னை வேலை வாங்க வந்துக்கிறியா உங்க நான் போடா வெளியே தேய்ச்சிட்டான். அதன் பிறகு ஆர்ஐ போய் பார்த்தேன். ஆர்ஐயை பார்த்த உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஒரு ரெண்டு நாள் பொறுத்து வா அப்படின்னாங்க. சரி போனேன். போனால் சரி இல்லை வேறு வழி இல்லைன்ட்டு போ, நான் எப்போ கூப்பிட்றேன் அப்போ வா அப்படின்ட்டாங்க. இது வெளில அந்த அம்மா கூப்பிட்டு போடா இல்லை, நானாக ஓடி விசாரித்து விசாரித்து என்ன நீ போய் இங்கே வராத, தாலுக்கா ஆஃபீஸில் போய் பாரு, நான் தான் அமுச்சிட்டேன் உங்களுக்கு போ அப்படின்னு. தாசில்தார் போய் பார்த்தா, ஐயோ அந்த அம்மா உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அமுச்சிக்கிறாங்க ஏன் லெட்ரு அப்படின்னு. என்னங்க விசாரணை பண்ணல, வீட்டுக்கு வரல, அக்கம் பக்கத்தில் விசாரணை பண்ணல, எங்கள் கிராம சங்கம் இருக்குது, பொது சங்கம், அந்த சங்கத்தை வந்து என்கொயரி பண்ணலை, எதுவும் செய்யாமல் என்னங்க அநியாயம் அது. ஐயோ அதையா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. விசாரிச்சாங்கன்னா வரலன்னு. சரி நான் வரேன் போ உங்கள் வீட்டுக்கு அப்படின்னாரு. அவர் சொல்லி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதாவது மழை பெய்து வெள்ளம் வந்திருந்தால் அந்த நேரம் வரல. சரி அவங்களுக்கு பல வேலை இருக்கும் அப்படின்ட்டு நான் அதை நான் கேட்டுக்கல. ஆனாலும் இந்த மாதிரி என்னை வஞ்சிச்சு இந்த வயசான நேரத்தில் அலைய வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக நான் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு கூட அங்கே தெரிஞ்சு தகவல் கொடுத்தேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கம்மான்னு. நீ விடாத பெரியவரை மேல் நடவடிக்கை என்னமோ எடுத்து போய் கலெக்டருக்கு போய் சொல்லு என்ன. அதுவும் கலெக்டருக்கு ரெண்டு முறை கொடுத்தேன்.
நேற்று கூட வந்து கலெக்டரை பார்த்து கொடுத்துட்டு போனேன். அந்த அம்மா கூப்பிட்டு கேட்டால் அங்கே என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா சிரிக்கிறாங்க. சப் கலெக்டர் வந்திருந்தாங்க, தாசில்தார். அந்த மாதிரி சிரிக்குது அது என்னை பார்த்துட்டு. சரின்ட்டு நான் என்னய்யா பண்ணுவேன், கஷ்டப்படுறேன்யா
உங்களை அவங்க திட்டும் போது விஓ திட்டினார்ல, அப்போதைக்கு உங்க வலி எப்படி இருந்துச்சு?
ஐயா.
உங்களை விஓ திட்டினார்ல, சின்ன வயசு, உங்களோட இளமையான வயசுல தான் இருக்கும்.
ஆமாம், நான் மோசமாக பேசிட்டாருங்க. என்னை இதுவரையிலும் என் வாழ்நாளில் என்ன என்ன எங்கள் வீட்டில் குடும்பத்தில் கூட பெரிய கூட பேசுறது கிடையாது. இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஐயா. நான் ஜாதியில் இழிவுபடுத்தி பேசினார். எங்களுக்கு எவ்வளோ நான் எவ்வளோ பேர் பார்த்துருப்பேன், நானும் அதான் ஏன்
ஏன் அப்படி சொல்றாரு? ஏன் அப்படி சொன்னார்?
ஐயா
எதனால அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு?
சரி ஐயா. அதாவது என்னன்னாக்கா அவர் ஃபஸ்ட்டு பணத்தை எதிர்பார்க்குறாரு. படித்தார் அதில், ஓ ஐம்பத்தி மூணு லட்சம் வருதா உனக்கு, சரி ஒரு பர்சன்டேஜ் எனக்கு கொடுக்குறியா சொல்லு, கொடுத்துரு, முதல்ல அட்வான்ஸ் பண்ணிவிடு. நான் நான் முதியோர் உதவித்தொகை வச்சு வாழ்ந்துங்கிறேன். நானும் என் மனைவி வயசானவங்க, நான் எங்கேயா போவேன்? அப்படி ஏதாவது வரும் காலத்தில் இருந்ததுனாக்கா அந்த நன்றி கடன் நான் செய்ய சித்தமாக இருக்கிறேன்ப்பா அப்படின்னு. போயா போயா நம்ம ஏமாத்து பேரில் எவ்வளோ பேர் பார்த்துட்டு போது.
இது தொடர்பாக காவல் நிலையத்தில் உங்க பேர் தெரியுமா?
யார் பேர் ஐயா?
அந்த தாசில்தார்.
தாசில்தார் பேர்
தாசில்தார் இப்போ தானே கிடச்சிருக்கு.
இப்போ சொன்னையா.
சரி, ஆர்ஐ பேரு
ஆறு பேர் ஒரு பெண் லேடிஸ் அது,
தெரியல, தெரியல.
ரோஜா, சிகப்பு ரோஜா.
விஓ பேரு
வி விஓ பேர் தான்
தாசில்தார் வந்து சண்முக சுந்தரம்.
டெல்லி கணேஷ்.
டில்லி கணேசன்
ஓகே,
சண்முக சுந்தரம்.
சரி,
சண்முகம் சுந்தரம்.
சரிங்க ஐயா. ஓகே, என்ன கோரிக்கை கடைசியாக மட்டும் சொல்லுங்க.
ஐயா.
என்ன கோரிக்கைன்னு சொல்லுங்க. என்ன கோரிக்கை?
எனக்கு ஒரு கோரிக்கையா, எனக்கு வந்து என்னுடைய பாட்டனார் பாட்டியினுடைய இறப்பு சான்று முதல் வேணும். அதன் பேரில் அவருடைய வாரிசு சார், எங்கள் அம்மாவுக்கு தான் வாரிசு. ரெண்டு எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டே ரெண்டு பெண்கள் தான், ஆண்களே கிடையாது,
ஆ
ஆண்களே கிடையாது, ரெண்டே ரெண்டு பெண்கள். அவர்களுடைய அதற்கான எங்கள் அம்மாவுக்கு வந்து வாரிசு சான்று வேணும், எங்கள் தாத்தாவுடைய வாரிசு சான்று வேணும், எங்கள் ஆயாவுடைய வாரிசு சான்று வேணும். அதான் என்னுடைய கோரிக்கை.
சரிங்க,
இது கிடைச்சதுனாக்கா உடனே நான் போய் கோர்ட்டில் தாக்கல் செய்து அது உள்ள சம்மந்தமாக என் பண என் உரிமையை பெறுறதுக்கு. எனக்கு தாய் சித்தி பசங்க இருக்கிறானுங்க, அவனுக்கு எந்த வித உபகாரம் பண்ணலை. எனக்கு சந்தேகம், மன சந்தேகம், தூய்மையாக சொல்கிறேன். அந்த எட்டு பேர் வெளியாட்களுக்கு அவனுக்கு பின்னால் இருந்தால் ஊக்குவிக்கிறாங்கன்னு நல்லா தெரியுது எனக்கு. அதனால் இவன் தலையில்லை. ஏன்னா நம்ம சொந்த சொத்து வந்து வேற ஒருத்தர் வர்றானுங்க, ஏன் நான் வாடான்னு என்னை கூப்பிட்றதுக்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. நானும் போய் கூப்பிட்டேன், அது பார்த்துக்கலாம் போ, அது வரும், வர வேண்டிய நேரத்தில் வரும் போன்றான்.
சரிங்க, ஓகே.
ரொம்ப நன்றி ஐயா.